இந்த தெற்கு பார்த்த வாசல் வந்து யமனுடைய வாசல் அப்படின்ற மாதிரியான பயமுறுத்தல் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க சார்.
ம்
உங்களுடைய பார்வையில இந்த தெற்கு பார்த்த வாசல் அப்படின்றது எப்படிப்பட்டதாக இருக்கு சார்?
எல்லாருமே தெற்கு திசை யமனுக்கானதுங்கிறாங்க, ஆனால் குருவுக்கானது அதுதான். டிஎன்ஏ அப்படிங்கிறது என்னங்க? உங்கள் அப்பா கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வருது, உங்கள் தாத்தா கிட்ட இருந்து தான் உங்கள் அப்பாவுக்கு வரும்.
உயிர். ஆமா சார்.
அப்போது நீங்கள் இங்கிருந்து வெளியேறப்போ அது டிஎன்ஏ மாறுமா?
மாறாது சார்.
இதுதான் வாஸ்து விதின்னு.
பொருளாதார குற்றவாளியாக முத்திரை குத்தப்பட்ட விஜய் மல்லையா வந்துட்டு அவருடைய வீடு வாஸ்து தப்பா இருந்ததுனாலதான் அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததுன்னு சொன்னீங்க.
வடகிழக்கு வெட்டுப்பட்டாலே தலைமகன் அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. அதே போல வட மேற்கும் வெட்டுப்பட்ட அமைப்பு இது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இது எல்லாமே நிறைய கொடுக்கும். மனைவி பேர்ல இருந்தாலும் கணவர் பெயர்ல இருந்தாலும் மகன் பெயர்லையோ மகள் பெயர்ல இருந்தாலும் கூட நிச்சயமா வாஸ்து தவறாக இருந்தால் பாதிப்பு ஏற்படும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு சர்க்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஆஹ் சார், இப்போ வந்து வாஸ்து ரீதியாக நிறைய கேள்விகளுக்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வந்து பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க சார் மக்களுக்கு. அதுல வந்து நிறைய பேருக்கு தங்களுடைய வாசல் எப்படி அமைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். ஏன்னா வாசல் அமைக்கிறது தான் ஒரு வீட்டோடைய மொத்த அமைப்பையுமே வந்து சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்படின்றப்போ இந்த தெற்கு பார்த்த வாசல் வந்து யமனுடைய வாசல் அப்படின்ற மாதிரியான பயமுறுத்தல் நிறைய பேர் பண்ணிருக்கிறாங்க சார்.
ம்
உங்களுடைய பார்வையில இந்த தெற்கு பார்த்த வாசல் அப்படின்றது எப்படிப்பட்டதாக இருக்கு சார்?
இந்த வாஸ்துவிலேயே மிகச்சிறந்த வாசல், அதே மாதிரி கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வாசல், சொத்துக்கள் நிறைய சேரக்கூடிய வாசல், நிறைய நிறுவனங்களை நடத்தக்கூடிய திசை அப்படின்னாலே தெற்கு திசை தான். எல்லாருமே தெற்கு திசை யமனுக்கானதுங்கிறாங்க, ஆனால் குருவுக்கானது அதுதான்.
ம்.
குரு தான் தொழிலுக்குடைய அதிபதி. அப்போ இந்த குரு கிடைச்சாலே கோடி புண்ணியம்தான். அப்போ எல்லாருமே தவறான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க, தவறான ஒரு ஒரு சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையாது. தெற்குங்கிறது மிகப்பெரிய கோடீஸ்வரனால் உருவா உருவாக்கி இதெல்லாமே தெற்கு திசை தான். இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சமீபத்தில் நான் பெங்களூர் போயிருந்தப்போ விஜய் மல்லையா யூபி டவர் போயிருந்தோம். அவங்களுடைய அந்த பூர்வீக வீடு அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
அந்த பூர்வீக வீடு அப்படிங்கிறது தென்கிழக்கு தெற்கு திசை ரோடு குத்தல் இருக்கக்கூடிய மனை.
ம்.
அந்த இடத்துல இருந்து அவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரரானார். சொத்துக்கள் நிறைய சேர்ந்துச்சு, நிறைய நிறுவனங்களை நடத்தினார், பல நாடுகளில் கிளைகளையும் உருவாக்குனார். பின்னாளில் அவர் அந்த வீட்டை மாற்றி அமைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்தார். மிகப்பெரிய கடனாளியானார். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இதுபோல் நிறையா பிரச்சனைகளை சிக்கினார். அதற்கு காரணம் என்னன்னா தெற்கு திசை அல்ல, அவருடைய வீடு அமைந்த வாஸ்து தவறான முறைகள் தான்.
என்ன மாதிரியான தவறான வாஸ்து அவருடைய வீட்டுல இருக்குன்னு நீங்க பாத்தீங்க சார்?
இல்லை, இப்போ எப்படின்னா அவர் வீடு பூர்வீக வீடு அப்படிங்கிறது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கட்டினார். அதுக்கு முன்னாடி வரையும் அந்த பூர்வீக வீடு அவர் தொடவே கிடையாது. அவர் எங்கெங்கேயோ வேர்ல்டு ஃபுல்லாக வீடுகள் வச்சிருந்தார், உலகம் பூரா. ஆனாலும் அந்த பூர்வீக வீட்டை மாற்றி அமைக்கவே இல்லை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பூர்வீக வீட்டை மாற்றி அமைச்சார். அந்த வீடு மாற்றி அமைச்சது வாஸ்து தவறுகள் என்னென்னா, வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பு, அதே போல் வடமேற்கு வெட்டுப்பட்ட அமைப்பு, தெற்கு நடுப்பகுதி அப்படிங்கிறது ஓப்பனாக விட்டுருக்குறாங்க.
ம்.
இப்போ தெற்கு நடுப்பகுதி ஓப்பனாக அதை அடைக்காமல் விட்டுட்டாங்கனாலே அந்த வீட்டினுடைய தலைமகன் அல்லது மகன் இருந்தாருன்னா ஊதாரியாக இருப்பார்.
ம்.
அவர் அந்த வீடு கட்டிய சில நாட்களிலே சில ஆண்டுகளிலே அவருடைய மகன் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில சிக்கினார்.
ம்.
அதற்கு பின்னால் அந்த வீடு வந்து முடிவடைந்த முன்னும் பின்னாடி இவரும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்களை சந்திச்சார். அதற்கு காரணம் என்னன்னா அந்த பூர்வீக வீடு. எப்பவுமே பூர்வீக வீடு அப்படிங்கிறது தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை தொழில்கள் செய்தாலும், எத்தனை நாடுகளில் நீங்கள் தொழில்கள் செய்தாலும் உங்களுக்கு அதற்கான பாதிப்பு என்பது நிச்சயம் ஏற்படும். அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுனா விஜய் மல்லையாவுடைய வீடு தான்.
சார், இப்ப நீங்க வந்து பூர்வீக வீடு தான் அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க சார்.
ம் ம்
இப்ப வந்து நம்ம ஊர் கிராமங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அப்பா சித்தப்பா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ள இருப்பாங்க சார். பிரிஞ்சு போகும்பொழுது அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கான ஒரு வீட்டை அமைச்சுக்கிட்டு போயிடுறாங்க சார். இப்ப அப்பாவுடைய வாஸ்து எப்படி எனக்கு செல்லுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா சார்? அது எப்படி சார் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாஸ்து இவங்களுக்கு மாறும் இல்லையா?
ம் நிச்சயமா நிச்சயமா.
அது எப்படி சார் பாதிப்பு ஏற்படுத்தும்? ம்.
இப்போ டிஎன்ஏ அப்படிங்கிறது என்னங்க? உங்க அப்பா கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வருது, உங்க தாத்தா கிட்ட இருந்து தான் உங்க அப்பாவுக்கு வரும்.
உயிர். ஆமா சார். ம்.
அப்போ நீங்க இங்கிருந்து வெளியேறப்போ அது டிஎன்ஏ மாறுமா?
மாறாது சார்.
மாறாது.
ம்.
இதுதான் வாஸ்து விதியும். உங்களுடைய பூர்வீக வீடு எப்படி இருக்கிறதோ அதே போலதான் நீங்க அமெரிக்காவில் வீடு வாங்கினாலும், லண்டனில் வீடு வாங்கினாலும், சென்னையில் வாங்கினாலும், பெங்களூர்ல வாங்கினாலும் இதே விதிதான் பொருந்தும். இதில் மாற்றவே முடியாது.
ம்.
அப்போ நீங்க அதில் மாற்றம், உங்களோட வாழ்க்கையில மாற்றம் செய்யணும், வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்னா உங்களோட பூர்வீக வீட்டை சரி செய்தால் மட்டுமே உங்களுடைய அதற்கான தீர்வு கிடைக்கும்.
ம். சார், இது பொதுவான ஒரு நேயர்களுடைய சந்தேகமாவும் என்னுடைய சந்தேகமாவும் நான் இதை கேட்கிறேன் சார். ஒருவேளை வந்து எங்களுடைய பூர்வீக வீட்டை நாங்க வித்துட்டோம், வித்துட்டு ஃபாரின்லயும் எங்கேயோ செட்டில் ஆயிட்டோம், அங்க எங்களுக்கான ஒரு வீட்டை நாங்க வந்து வாஸ்து பிரகாரம் கட்டிட்டோம்.
ம்
இருந்தாலும் கூட அந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுவுமே எங்களுக்கு பிரச்சனையாக மாறக்கூடுமா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சார் உங்களுடையது?
இல்லை, அப்படி மாறவே மாறாது.
ம்.
நீங்க பூர்வீக வீடை வித்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கான வீடு அல்ல.
ம்.
அப்போ நீங்க வேற ஒரு இடத்துல ஒரு வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீடு தான் உங்களுக்கு முழுமையாக செயல்படும்.
ம்.
அதனால நீங்கள் இந்த சந்தேகங்கள் இந்த பயப்படுறது வேண்டியதில்லை.
ம் ஓகே சார். சார், இப்ப வந்து பொருளாதார குற்றவாளியாக முத்திரை குத்தப்பட்ட விஜய் மல்லையா வந்துட்டு இன்னைக்கு வந்து அளவுக்கு அதிகமாவே என்னுடைய கடனை வந்து அரசாங்கத்துக்கு நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு தன்னை நிரபராதியாக காட்டி கொண்டிருக்கிறார் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படின்றப்போ அவருடைய வீடு வாஸ்து தப்பா இருந்ததுனாலதான் அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததுன்னு சொன்னீங்க.
ம்
இப்ப என்னென்ன சரி செஞ்சிருப்பாரு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து இவர் தப்பிக்கிறதுக்கு?
இப்போ ரொம்ப அருமையான கேள்வி.
ம்
அவருடைய வீடு வடகிழக்கு வெட்டுப்பட்டது.
ம்
வடகிழக்கு வெட்டுப்பட்டாலே தலைமகன் அப்படிங்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க.
ம்
அதே போல வட மேற்கும் வெட்டுப்பட்ட அமைப்பு. இது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இது எல்லாமே நிறைய கொடுக்கும். இது எல்லாமே அவர் பார்த்துட்டாரு. அந்த வீடு கட்ட ஆரம்பித்ததிலிருந்தே இவருக்கான பிரச்சனைகள் தொடங்கிருச்சு. அந்த வீடை கட்டி முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த வீட்டுக்கு அவர் குடி வரல.
ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பேங்க் லோனு அந்த வீட்டை எடுத்துருச்சு.
ஆமா.
இப்போ அவருக்கு அந்த வீடு கிடையாது.
ம்
இப்போ அவர் மீண்டும் வருவாரா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்குள்ள மீண்டும் அவர் தொழில்துறையில தொழிலதிபராக வர்றதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது.
அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது வாஸ்து பிரகாரம் இருக்கக்கூடிய அந்த வீடு தான் காரணமா சார்?
அப்படி இல்லை, அந்த வீடு தான் இன்னைக்கு பேங்க் ஏலத்துல போயிருதே.
ம் அதான் சார், அந்த வீடு போனதுனாலதான் அவருக்கு இந்த மறுபடியும் புகழ் வரப்போகுதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா வரும்.
ம்
நீங்க ஒரு தவறான இடத்துல இருந்தீங்கன்னா அந்த தவறை சரி செய்யறப்ப நிச்சயமா மீண்டும் மீண்டும் வருவோம்.
ம் ம்
மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டு வந்துருவோம்.
சரிங்க சார். இப்ப வந்து ஒரு குடும்பத்துல வந்து தொடர்ந்து வந்து கடன் சுமை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுக்கு வாஸ்து குறைபாடு தான் பிரதான காரணமாக இருக்கக்கூடுமா சார்?
நூறு சதவீதம்.
ம்
நீங்க கடன் ஒரு வீட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாச்சுன்னா ஒன்று வாயுமூலை தொடர்புடைய வாஸ்து தவறுகள் தான்.
ம்
வாயுமூலை அப்படிங்கிறது ஒரு தொழில் நிறுவனங்களை மிக பிரம்மாண்டமாக கொண்டு போனோம்னா அது வாயுமூலை சரியா இருக்கணும்.
ம்
அப்போ வாயுமூலை தவறாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய கடனை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுடைய மனது என்ன பண்ணும்னா கடன் பணத்துக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் வடமேற்கு தொடர்புடையது தான். நீங்கள் பணத்துக்காக ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா வடமேற்கு தப்பாக இருந்தால் தான் தப்பு பண்ணுவோம்.
ம்
தொழில் நிறுவனங்களாகட்டும், நம்மளுடைய தனி மனித ஆக்டிவிட்டீஸ் ஆகட்டும், வடமேற்கு தவறாக இருந்தால் மட்டும்தான் அங்கே போய் சிக்குவாங்க. வடமேற்கு சரியாக இருந்தால் நிச்சயம் இந்த கடன் அப்படிங்கிறதுக்கு போகவே மாட்டாங்க.
ம் ஓகே சார். இப்ப வந்து வாயு மொழி சரியா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க சார். இப்ப வாயு மொழி சரியா இருக்கு இல்ல தவறா இருக்கு அப்படின்றத மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
ம் இப்போ ஒரு வீட்டுடைய அல்லது கா காலி இடத்துக்கு வாயு மூலை வெட்டுப்பட்ட அமைப்பாக இருந்தால் அந்த வீட்டில் வந்து கால்கள் பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம் ம்
அதே போல் தீராத வியாதி மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் இருப்பார். அப்படி இல்லைன்னா தீராத கடன் அப்படிங்கிறது அவங்க வீட்டுக்கு ஏற்படும். அப்புறம் இடம் விட்டு இடம் மாறுதல்கள் ஏற்படும். நிறைய சொத்து சிக்கலில் போய் மாட்டுவாங்க. நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு தப்பாக தான் இருக்கும். நிறைய சொத்துக்களை கொடுக்கும். அதே சமயத்தில் சிக்கலையும் கொடுத்துரும்.
ம்
இவங்க இந்த சிக்கல்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று அந்த வீட்டை மாறி விற்றுட்டு வேறு வீட்டுக்கு புது வீடு வாங்கி போனாங்கன்னா அதில் மாறும். அப்படி இல்லைன்னா வாஸ்துப்படி இயற்கையாகவே அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மாற்றி அமைக்கும் பொழுது அந்த கடன்லேருந்து மீண்டும் மீண்டு வருவார்கள்.
ம். சரிங்க சார். சார், இப்ப வந்து வீடு அப்படின்ற அமைப்பு பொறுத்து தான் நமக்கு வரக்கூடிய கடன்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு புள்ளியா இருக்கிறது தொடங்குறது வந்து நம்மளுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டீங்க சார். இப்ப வந்து நான் வந்து அந்த வீட்டை நான் கட்டினா கூட அந்த வீடு என்னுடைய பேர்ல கிடையாது, என்னுடைய மனைவி பேர்லயோ இல்லை என்னுடைய பிள்ளைகள் பேர்லயோ இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட கிரக நிலைப்படி அந்த வீடு சரியானதாக இருந்தா அப்ப அது பாசிட்டிவா தானே கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க சார்?
ம் இப்போ எல்லாருமே இந்த ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துடுறீங்க.
ம். ம்.
அதே மாதிரி இதை விட்டா அந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிடுறீங்க. இது இயற்கை எல்லாரும் பண்றது தான்.
ம்.
இப்போ ஒரு வீடு வந்து பெண் பெயர்ல இருக்குது அப்படின்னா பெருசாக பாதிப்பை கொடுக்காது. பாதிப்பை கொடுக்கும், ஆனால் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. ஆண் பெயரில் இருந்துச்சுன்னா நிச்சயமா பாதிப்பு கொடுக்கும்.
ம்.
இப்போ நீங்க உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு யார் எடுத்துட்டாலும் இவங்க எல்லாருமே ஒரே ரத்தங்கள், உன்னோடு தொடர்புடையதான்.
ம்.
இதுல யார் பேருக்கு இருந்தாலும் பாதிப்பு வரும். இப்போ கணவனால் மனைவி பாதிக்கப்படுறது, மனைவியால் கணவன் பாதிக்கப்படுறது, இப்படி இரண்டு பேருக்குமானது தான் அந்த வீடு. தனிப்பட்ட ஒருத்தருக்காக எடுத்துக்கவே முடியாது. இப்போ நீங்கள் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அப்பா என்ன நல்லது கெட்டது செய்கிறாரோ அதுதான் அந்த குழந்தைக்குமே.
ம்.
அதை தனியாக நம்ம பிரித்து பார்க்க முடியாது இல்லையா? அது போல தான் வீடு. மனைவி பேரில் இருந்தாலும் கணவர் பெயரில் இருந்தாலும் மகன் பெயர்லையோ மகள் பெயரில் இருந்தாலும் கூட நிச்சயமாக வாஸ்து தவறாக இருந்தால் பாதிப்பு ஏற்படும்.
சார், இப்ப வந்து கடன் பிரச்சனைகள் இல்ல வந்துட்டு கடன் சம்பந்தமான தொல்லைகள் இதெல்லாம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அந்த வீட்டினுடைய வாஸ்து அமைப்பு இந்த மாதிரியான ரீதிகள்ல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்துல வச்சுக்கணும் சார்?
இப்போது புது வீடு நீங்கள் கட்டும் பொழுது முதல்ல இடத்தை தேர்வு செய்யும் போதே நல்ல இடமா தேர்வு செய்யணும். சதுரம் செவ்வகமாக இருக்கா, இல்லை திசை கரெக்டாக இருக்கா, இல்லை திசைகள் மாறி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, அதே மாதிரி இந்த ரோடு குத்தல்கள், ரோடு பார்வை இப்படி இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம இடத்த தேர்வு செய்யணும். அதே போல் நிலத்திற்கு இடத்திற்கு அருகில் கோயில்கள் இருக்குதா, குளங்கள் அப்படிங்கிறது இருக்குதா, ஆறுகள் ஓடைகள்லாம் எந்த பக்கம் ஓடுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு இடத்த தேர்வு செய்யும் போதே நல்ல இடமா தேர்வு செய்யணும். இந்த இந்த மாதிரி ஒரு தேர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தைந்து சதவீதம் பேருக்கு அமையறதில்லை, அமையாது.
ம்.
அப்போ ஒரு அஞ்சு சதவீதம் பேருக்கு தான் இது அமையும். ஒரு சரியான இடத்துல வீடு கட்டணும், சரியான ஒரு பலன் கொடுக்கணும் அப்படின்னா சதுரம் அல்லது செவ்வகமான இடத்த தேர்வு செய்யறது சிறந்த ஒரு நல்ல மனையாக வாஸ்துவில் சொல்கிறோம். அப்புறம் அதுக்கப்புறம் வீடு கட்டுறப்ப வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த திசையில் வேணாலும் அமைக்கலாம். அதில் எங்கெங்கே என்னென்ன இருக்கணும். அக்னிமுலை அப்படிங்கிறது கிச்சன், நைருதி மூலை அப்படிங்கிறது பெட்ரூமு, வாய் மூலை என்பது கழிவறைகள் அமைக்கணும், ஈசானியம் அப்படிங்கிறது வரவேற்பு அறை அமைப்பது சிறப்பு. இது பொதுவான விதி. அப்போது நீங்கள் பொதுவான விதியை எடுத்துக்கிட்டா நல்ல பலன் கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது.
ம்.
உங்களுக்கான வீட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
இப்ப இது எனக்கான வீடு அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகளை ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட கேட்டு நம்ம வாங்கிக்கணும் சார்?
இப்போ நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் அந்த வாஸ்து நிபுணருக்கு இதில் எந்த அளவுக்கு ஆழமான தெளிவான வாஸ்துவை பற்றி முழுமையான புரிதல்கள் இருக்குது, தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் இப்போ எல்லாருமே இன்றைக்கி வாஸ்து நிபுணர் இன்றைக்கி படிச்சிருந்தா யூடியூப் ஓப்பன் பண்ணிடலாம். அதில் இன்றைக்கி வாஸ்துன்னு நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், புக்கு படிக்கலாம், டெய்லி யூடியூப் பேசுகிறாங்க இல்லையா, ஒருத்தர் பேசுகிறத பார்த்துட்டுலாம் இன்றைக்கி வாஸ்து நிபுணர் ஆனவங்க நிறைய இருக்காங்க. அப்போது நீங்கள் வாஸ்து நிபுணர் தேர்ந்தெடுக்கிறதே ஒரு கலை. அதை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
இது தேர்ந்தெடுத்துட்டு வீடு கட்டுறப்ப வீடு மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் எடுக்க முடியாது. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, உங்களுக்கு குழந்தைகள் எத்தனை, ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்களா, இல்லை பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்களா, இல்லை ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் மனையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பெண் மனையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா ஆண் மனையை தேர்ந்தெடுங்க. இது ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் ஒரு மனையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இது ரெண்டும் கெட்டானா தான் போயிடும். அப்போ அதுக்கு வந்து அழிமனை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து முன்னேற்றத்தையும் கொடுக்காது, இல்லை தோல்வியையும் கொடுக்காது. இது வந்து என்னன்னா நம்ம முன்னாடியும் போக முடியாது, பின்னாடி வர முடியாது, இழுபறியான ஒரு வாழ்க்கை இருக்கும்.
ஒரு மந்தமான நிலைமை. ம்.
வரவுக்கு மீறிய செலவு வந்துச்சுன்னா மிச்சமே இல்லைங்கம்பாங்க. இது எல்லாமே இந்த ஆண் பெண் மனை இல்லாமல் அழிமனையாக இருக்கிறதுக்கு தான் இது காரணம். அப்போ இதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணணும்னா அனுபவம் வாய்ந்தவர்களால் தான் முடியும். அதனால மனை வாங்கிறது தெளிவாக பண்ணணும். ரெண்டாவது, வீடு கட்டும் பொழுது அந்த வீட்டுடைய அளவுகள் எப்படி அமைக்கணும், எப்படி மனையை தேர்ந்தெடுத்து அமைக்கணும், வீட்டை வந்து எந்த திசையில் அமைக்கணும், எந்த திசை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கணும். அவங்களுக்கான தொழில்களுக்கான விஷயங்களும் பார்த்து கொடுக்கணும்.
ஒரு ஒரு நபருக்குமே இந்த விஷயங்கள்லாம் மாறும் இல்லையா சார்?
நூறு சதவீதம் மாறும்.
ம்.
நீங்கள் இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம்.
ம்.
இப்போது பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, ஏன் திண்டுக்கல்லையுமும் ஆம்பூரில் மட்டும் பிரியாணி வந்து ஃபேமஸ்ஸு?
அதோட தரமா இருக்கலாம், இல்ல டேஸ்டா இருக்கலாம்.
இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் தானே பிரியாணி பண்ணுறாங்க, இந்தியா முழு முழுவதும் தானே பிரியாணி பண்ணுறாங்க.
ம்.
ஏன் இந்த திண்டுக்கல் ஆம்பூர் மட்டும் ஃபேமஸ்ஸு
எதனால சார் உங்க பார்வையில?
சொல்லுங்க?
உங்க பார்வையில எதனாலன்னு தோணுது?
எப்பவுமே ஈசானிய பகுதி மூடப்பட்டு ஈசானிய பகுதி தவறாக எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பிரியாணி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகும்.
ம். என்ன சார் மூடப்பட்டு தவறான இடத்துல இருந்தா சரியாக பிசினஸ் நடக்குமா சார்?
ஆமாம், பிஸ்னஸ் நடக்கும்.
என்ன சார் இது புதுசா இருக்கே சார்?
ஆமாம், இந்த பிரியாணி திண்டுக்கல்ல ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் தலையில் கட்டி இருக்கக்கூடிய துண்டு, தலை மூடப்பட்ட பகுதி, ஈசானியம் மூடப்பட்ட பகுதி.
ம்.
ஆம்பூர்ல பிரியாணி ஃபேமஸ் ஆனதுக்கு தலையில் இருக்கக்கூடிய தலை தொப்பி, அதுவும் தலையை மூடி அணைந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துல பிரியாணி அப்படிங்கிறது ஃபேமஸ் ஆகுது. எப்பவுமே வடகிழக்கு பாதிக்கப்பட்டால் அங்கே ஒரு உயிரிழப்புகள் பாதிப்புகள் என்பது ஏற்படும்.
ம்.
அப்போ உயிரிழப்புகள் செய்து அதில் நீங்கள் சமைக்கிறது அப்படிங்கிறது பிரியாணி. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிங்கிறது உயிரை கொன்று தான் நீங்கள் அதை சமைக்கிறீங்க.
ம்.
அப்போது அது ஈசானிய பகுதியோட தொடர்புடையது. அப்போ அதுக்கு அந்த மாதிரி தொழிலை நம்ம தேர்ந்தெடுக்கிறப்ப அதில் மிக பிரம்மாண்ட வெற்றி அடைகிறோம்.
இப்ப வந்து இந்த நீங்க சொன்ன பகுதிகளை தாண்டி மித்த இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க கூட ஈசானிய மூலை பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களா பார்த்து இந்த பிரியாணி தொழில் செஞ்சா பிச்சுட்டு போயிடுமா சார்?
ம் இல்லை, வாஸ்து அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, ஒவ்வொருவருக்கான வாஸ்து அமைப்பு இருக்குல்ல.
ம். ம்.
எல்லாரும் நீங்கள் பிரியாணி கடை வச்சா ஜெயிக்க முடியாது.
முடியாது.
இதே நீங்கள் இது வந்து ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயங்கள் நடந்துச்சு. மிகப்பெரிய ஒரு பிரியாணி கடை ஃபேமஸ் ஆகி வருது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை அப்படிங்கிற ஒரு பிரியாணி கடை ரொம்ப ஃபேமஸ் ஆகிறப்ப, மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிறப்ப அவர் வந்து இறந்துட்டார்.
ம்.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரியாணி கடை யார் வைக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. நீங்கள் மட்டும் எல்லாருமே பிரியாணி கடை வச்சு ஜெயிக்க முடியாது.
யாரெல்லாம் வைக்கலாம் சார் பிரியாணி கடை?
எந்த ஒரு வீட்டில் ஆண் மகன் பாதிக்கப்பட்டு இறப்பை முதல் மகன் அல்லது இரண்டாவது மகனோ இரு இளம் வயசுலேயோ அல்லது பருவகால வயசுலேயோ திடீர் மரணத்தை சந்திக்கிறாங்கன்னா அவங்க பிரியாணி கடையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருவாங்க அவருடைய தந்தை.
என்ன காரணம் சார்?
ஆமாம், இந்த பிரியாணி கடை அப்படிங்கிறதே ஒரு பாதிப்புக்கு அப்புறம் தானே வெற்றியை கொடுக்குது. ஈசானியம் அப்படிங்கிறதே ஒரு இழப்புகளுக்கு அப்புறம் தானே வெற்றியை கொடுக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து இழப்பு அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட்டுருச்சுன்னா மிக பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்துரும். அந்த ஆண் அப்படிங்கிறவங்க பர்டிகுலராக நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஈசானியம் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் அங்கே ஆணுக்கு இழப் இறப்பு என்பதே ஏற்படும். அதனாலதான் இவங்க பிரம்மாண்டமான வெற்றி. இன்னைக்கு வச்சிருக்கிற நம்பர் ஒன் பிரியாணின்னு யார் யாரெல்லாம் பிரியாணி கடை வச்சிருக்காங்களோ அவங்க வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை ஆண் குழந்தைகள் அல்லது தந்தை, இப்படி அவருடைய முதல் வாரிசு இந்த கடையை ஆரம்பித்த மு தலைவர் யாரோ, இவங்க எல்லாருமே இறப்பை சந்திப்ப சந்திச்சிருப்பாங்க இல்லது ஏதாவது ஒரு பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அதனால தான் அவருடைய சந்ததிகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
கண்டிப்பா சார். இப்ப வந்து தெற்கு வாசல்ல வீடு அமைக்கிறதுனால என்ன மாதிரியான பயன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல தொடங்கி, ஒரு பிரியாணி கடைக்கு என்ன அமைப்பு இருந்தா அது சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பத்தின எல்லா விஷயங்களுமே ரொம்ப தெளிவா இருந்தது சார்.
ம் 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 ம்
தொடர்ந்து நிறைய வாஸ்து சம்பந்தமாக பேசலாம் சார். நன்றி சார்.
வாழ்க வளமுடன். தமிழ் வாழ்க.